காலை வணக்கம். நேரம் 5 மணி ஆகுது. எப்படி பீச் இருக்கான்னு பாருங்க.
இன்றைக்கு வந்து எங்கே போக போகிறோம் வேண்டா இல்லை, எல்லாரும் எழும்பினா பிறகு சில பேர் யோசிப்பீங்க வந்து என்னடா அவன் இந்த விஷயத்தையெல்லாம் பப்ளிக்காக சொல்கிறான், இதெல்லாம் பிரச்சனை இல்லையாண்டு.
எனக்கான கடலில் அதிகாலை நேரம் குளிச்சிருக்கிறேன். இங்கே வாடா டேய் டேய் எங்கேடா போகிற டேய். வீட்டில் செய்கிற மாதிரி நல்லெண்ணெய் தோசை என்று கிடந்தது, சாப்பிட்டு பாவம் வந்து வேணாங்க. அதில் போகிற வழியில் வந்து லக்ஷ்மி நாராயணன் கோயில் இருக்குது. முல்லைத்தீவு பக்கம் போகிற மாதிரி மாட்டுப்பட்டி.
எங்கே ஒரு இடத்துக்கு வரைக்கும் வந்து எங்கே போகலாம்னு பார்க்க உங்களோட வீடியோஸ் தான் வந்தது.
நாங்கள் நினைக்கிறோம் இங்கால சீசன் இல்லை போல், ஆகலை காணையில்.
கொஞ்சம் எல்லாத்துக்கும் வந்து காசு தானே, அப்போ அந்த பிரச்சனை இருக்குது. அதுக்காண்டி தான் இவ்வளோ நாளும் இப்படி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இனிய காலை வணக்கம். எங்களுடைய பயணத்தில் 21வது நாள் நாங்கள் திருகோணமலை டவுன் கடற்கரை டச் பே என்று சொல்லப்படுற கடற்கரையில் நிற்கிறோம். இதுக்கு பக்கத்தில் எங்களுடைய வாகனத்தை வந்து பார்க்கிங் செய்துட்டு படுத்துனாங்க. விடியவே நல்ல ஒரு அமைதியான சூழல், அழகான சூழலில் வந்து காலை பொழுது தொடங்குது. நேற்று அண்ணாமார் வந்திருந்தவ, யாழ்ப்பாணத்தில் எங்களை சந்திக்கிறதுக்கு வந்திருந்தவ, வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸாக ஒரு நாள் ஒன்று கழிஞ்சுது. இன்றைக்கு நாங்கள் என்னெல்லாம் செய்கிறோம், எங்கெல்லாம் போகிறோம்ன்றதை தொடர்ந்து பாருங்கள். அதோட இன்றைக்கு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போக போகிறோம். திருகோணமலைக்கு வந்தால் வந்து கட்டாயம் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு வந்து மிஸ் பண்ணாதீங்க. அதோட கணக்கு பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு கேட்குறீங்க, தம்பி திருகோணமலை கேள்விப்பட்டிருக்கிறோம், டவுன் பார்த்துருக்கிறோம், சும்மா நார்மலாக போயிட்டு வந்திருக்கிறோம், ஆனால் இப்படியெல்லாம் இடம் இருக்காண்டு வந்து எங்களுக்கு இப்போ தான் தெரியுமெண்டு பல வருஷங்கள் வாழ்கிற மக்களே வந்து கேட்குறீங்க. சந்தோஷமாக இருக்குது. அப்படியான விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்ன்றது சந்தோஷமாக இருக்குது. பல பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, செலவே இல்லாமல் உங்கள் மூலியமாக இருந்த இடத்துல இருந்து எல்லா இடங்களையும் சுற்றி பார்க்குறோம்ண்டு. சந்தோஷம் சந்தோஷம். அந்த மகிழ்ச்சியோடு இருங்க. வாழ்க்கை நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கை, எப்போ ஒன்றுனாலும் எது வேணாலும் நடக்கும். எப்போவுமே வந்து சிரிச்சு கொண்டுருங்க, கவலையில் வந்து தள்ளி வைங்க, அவ்வளோதான் சொல்கிறோம். சரி, இன்றைய நாள் என்ன மாதிரி போகுதுன்று அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். அதோட நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூர்வம் இருக்கிற 25 மாவட்டத்துக்கு வந்து எங்களுடைய ராசாத்தி எங்களுடைய வேனை வந்து வீணா மாற்றி இருக்கிறோம். அதில் தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் 21வது நாள் தொடக்கம் என்ற வந்து இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்டுக் கொள்கிறேன்.
காலை வணக்கம். நேரம் 5 மணி ஆகுது. பார்த்தீங்கன்னா வேனுக்கெல்லாம் நேற்று ஒருத்தரும் படைக்கலை. எல்லாருமே வந்து டென்ட் போட்டுட்டாங்க, அதில் காயின் போட்டுட்டு அதோட புவனேஸ்வரம் வந்து இங்கே போட்டில் படம் பார்த்துட்டு அப்படியே படுத்துட்டார் காத்தோட்டமாக. அப்போ என்ன பின்னுக்கு படுக்க சொன்னவ, எனக்கு பின்னுக்கு படுத்தா வந்து நித்திரை வருது இல்லை. இந்த டிரைவர் சீட்டில் படுத்தா தான் வந்து நித்திரை வருது. படுத்து படுத்து பார்த்தேன் சரியே வரையில் டிரைவர் சீட்லாம் படுத்தினான். பார்ப்போம், அதுக்கு மாற்றிட்டு ஏதாவது செய்யணும். முன்னால் படுத்து படுத்து பழகினா தான் சரி. ஏன்டா பேக் பெயின் இடுப்பு லைட்டான போது அதோட காலம் வீங்க தொடங்குது. அப்போ எல்லோரும் வெளியே படுத்துனாங்க. இப்போ விடிஞ்சிட்டு பாருங்க, அந்த மீன் பிடிக்கிறதுக்கு வந்து ஆட்கள் வந்துட்டுனோம். விடிய என்ன மாதிரி காட்சிகள் இருக்குன்றதை வந்து அப்படியே காட்டுறேன். அதோட காகங்கள் இந்த பகுதியில் சரியான காகம். இப்போ நாங்கள் நிப்பாட்டின இடத்துக்கு பக்கத்துலேயே எங்களோட டஸ்ட்பின் இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் எங்களோட பொருட்கள் எல்லாமே வந்து நாங்கள் அதுக்கெலாம் டிஸ்போஸ் பண்ணினாங்க. இங்கே எல்லா இடத்தும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் டஸ்ட்பின் இருக்குது. அப்போ பிரச்சனையே இல்லை. நாங்கள் சமைச்ச பொருட்கள் எல்லாமே பக்கத்துலேயே தூக்கி போடக்கூடிய மாதிரி இருந்தது. மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா இதில் அந்த ஆட்டோவில் வந்தாக்கள் வந்து இரவு தங்கிட்டு இப்போ தான் போயினோம். எப்படி பீச் இருக்கான்னு பாருங்க, நல்லா அமைதியாக இருக்குது. இதில் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு படகுல போயினோம். இதில் இருந்து வந்து போயினோம். பிரதானமாக இந்த கடற்கரையில் தான் சூரிய உதயம் வரப்போகுது. எங்களோட பகுதியெல்லாம் சூரிய உதயம் வரும். நல்ல ஒரு அமைதியான கடற்கரை, பெரிய ஆக்ரோஷமான அலைகள் இல்லை. இவங்களை வந்து என்னன்னு சொல்கிறது, கடற்கரை எங்கேயாவது வெளி பக்கத்தை கண்ட வழியில் படுத்துருவாங்க. காத்தோட்டமாக இருக்கட்டும் வந்து இங்கே போட்டுக்கு மேலே சரி ஸ்லீப்பிங் பேக் போட்டு கொண்டு படுத்துக்கு. இதுக்கெல்லாம் கஜன் கேம்பிங் போட்டு அட்வென்ச்சரில் படுத்துருக்கிறார். புவனேஷ் ப்ரோ வந்து இங்கே படுத்துருக்கிறார். இதுக்குள்ள படுத்தா வந்து இந்த பெருசாக அந்த கடல் காற்று படாது, சுற்றி அடைச்சி தான் இருக்கும். ஒரு ரூமுக்குள்ளே படுக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வெளியில் படுக்க வந்து கடல் காற்று படும். ஆனால் அவனும் ஸ்லீப்பிங் பேக்கால் வந்து மூடி இருக்கிறான். இப்போ வந்து மீன் பிடிக்கிற நீங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். எல்லோரும் ரெண்டு கணக்கு பேர் வந்து வந்தவ விடிய விடிய நாங்கள் அப்படியே இந்த கடற்கரையில் குளிச்சுட்டு அங்கால நல்ல தண்ணி குளிக்கிற இடம் இருக்குது, அங்கேயும் குளிச்சுட்டு அடுத்த அடுத்த இது நகர்வுகளுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு கட்டாயம் ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு, மெயினான ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போவோம். வந்ததுலேருந்து போவோம் போவோம்னு பார்த்து கொண்டிருக்கிறோம். சரியே வரையில் இன்றைக்கு அங்கே போய் நிற்கிறோம். சரியா? எனக்கு வந்து என்ன பிரச்சனைன்னா வந்து ஒரு நோய் ஒன்று இருக்குது. ஒரு எழும்பினா திரும்ப படுக்க மாட்டேன், நித்திரை வராது. அப்போ எழும்பிட்டேன் வேலைக்கு. அதோட வேறு இடங்கள் மாறி படுத்தாலும் வந்து நித்திரை வராது.
அதிகாலையில் இந்த அலைகள் சத்தம், அப்படியே ஒரு சின்ன கடற்கரையில் ஒரு நடை நல்லா இருக்கும், மன அமைதியாக இருக்குது. மற்றது இதில் லைஃப் சேஃப் கார்டு வந்து இதில் இருப்பினும் போலீஸும் இருப்பினும் எந்தவித பிரச்சனையுமே இல்லை. இங்கால பகுதிகளில் நாங்கள் இதுவரை காலமும் எல்லா இடமும் போயிட்டு வந்துருக்கிறோம். போனது மட்டுமே வந்து எங்களுக்கு திருடர்களாலேயோ வேறு யார் யாராலேயோ அச்சுறுத்தல்கள் எதுவுமே வந்ததில்லை. அதோட எங்களோட வாகனத்துக்கு ஏதாவது பிரச்சனையும் வந்ததில்லை. இப்போ இதுலேருந்து எங்களோட வாகனம் அங்கே 200-300 மீட்டர் தூரத்தில் இருக்கு. நேற்று இரவெல்லாம் வந்து எங்களோட வாகனத்தை விட்டுட்டு அங்கால வந்து நாங்கள் போயிருந்தாங்க. அப்போ வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை. நல்ல சுமூகமான இதாக தான் இதுவரை காலமும் போய்கொண்டு இருக்குது. அதோட நாங்கள் இவ்வளவு மாவட்டம் தாண்டி வந்து நாங்கள் அதில் திருகோணமலை மாவட்டத்துக்கு வந்து சுற்றுலாக்களுக்கு வந்து சரியாக ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். எக்கச்சக்க சுற்றுலா பயணிகளை தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. கடற்கரையில எல்லாம் வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து வந்திருந்தவ. இங்கால வந்து குடும்பங்கள் மற்றது நண்பர்கள் வந்திருந்தவ. அதோட இங்கால ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து இந்த ஃபன் பண்ணுறது ட்ரிங்க்ஸும் பண்ணி கொண்டு இருந்தவ பப்ளிக்காக வந்து. அது எல்லாமே வந்து இங்கே பிரச்சனை இல்லை, சுமூகமாக வரணும். இப்போ ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு ஆளை வந்து அவையில் பிரச்சனை பண்ணவும் இல்லை. நார்மலாக வேண்ட வாட்டிக்கு இருந்துட்டு அப்படியே போனவ எதுவித என்னன்னு சொல்கிற போலீஸ் அங்கால நின்றவ பெருசாக அதை கண்டுகொள்ளவே இல்லை. இதை யாழ்ப்பாணம் அங்காள பகுதி என்ன வந்து அது ஒரு தண்டனைக்குரிய குற்றம் என்று நான் நினைக்கிறேன். இங்கால பகுதியில் சுற்றுலாத்தலம் பண்ணுறபடியாக வந்து இங்கால நார்மலாக அதெல்லாம் வந்து அலோவ் பண்ண விடுறினா. இதில் பாருங்க, இதில் இந்த யாச் நிற்குது. இதில் இரவு இரவு லைட் எரிஞ்சு கொண்டு இருக்கு. இதெல்லாம் ஆட்கள் நிற்கிறேன் நினைக்கிறேன். இது வந்து ஆட்கள் இல்லை. இப்போ புக்கிங் அடிப்பினோம். நேற்று விசாரித்தவன் அன்னையாக்கள் வந்தவ விசாரித்தவ இப்போ கப்புள்ஸுக்கு வந்து 65,000 24 மணி நேரத்துக்கு 65,000 வந்து சொன்னவ. அப்போ நேற்று ஒரு அண்ணா நம்பர் தந்தவர், அவரோட நாங்கள் கதைக்கல. உங்களை யாராருக்கும் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது பற்றின டீட்டெயில்ஸ் ஆன்லைன்லேயே நார்மலாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். Trincomalee யாச்சன் அடிச்சிங்கன்னா வந்து கணக்க நிறுவனங்கள் வந்து அந்த சேவையை வழங்கும். அடித்து பார்த்து இந்த கடலுக்கு இதில் வந்து நீங்கள் நின்று கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு தனி அனுபவமாக தான் இருக்கும்.
நாங்களும் வந்து இப்படியான அனுபவங்கள் எல்லாத்தையும் வந்து பெற்று உங்களுக்கும் காட்டணுமெண்டக்கு எங்களுக்கும் ஆசை தான். ஆனால் என்ன சொல்கிறது, அந்த நிதி சம்பந்தமான பிரச்சனை ஒன்று இருக்குது. இது டைவிங் போகிறது தானே, ஸ்னோக்லிங்கில் ஸ்கூபா டைவிங் போகிறது இருக்குது தானே, அதே நாங்கள் இப்போ செய்கிறதுக்கு வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம். ஒரு ஆளுக்கு வந்து 18,000 கிட்ட வருது. இப்போ நாங்கள் 4 பேர் நிற்கிறோம். 4 பேரும் போவே அங்கே வந்துடும். அதோட பிஜினஸ்லேண்ட் போகணும், அதுக்கு இப்போ வரும். மற்றது கொஞ்சம் கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, கணக்கு ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் இங்கே செய்யலாம்ன்றதை காட்டணுமெண்டு நாங்களும் ஒருக்கா செய்து பார்க்கணுமெண்டு எங்களுக்குமே ஆசை.
கொஞ்சம் எல்லாத்துக்கும் வந்து காசு தானே. அப்போ அந்த பிரச்சனை இருக்குது. அதுக்காண்டி தான் இவ்வளோ நாளும் இப்படி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாளைக்கு நாளாண்டைக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து ஸ்னோக்லிங் வந்து செய்ய பார்ப்போம், செய்வோம். சில பேர் யோசிப்பீங்க வந்து என்னடா அவன் இந்த விஷயத்தையெல்லாம் பப்ளிக்காக சொல்கிறான், இதெல்லாம் பிரச்சனை இல்லையாண்டு. எங்களோட நிலைமை தான், எல்லாத்தையும் வந்து நாங்கள் பப்ளிக்காக சொல்கிறோம், நாங்கள் அது பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களோட தான் பகிர்ந்து கொள்கிறோம். இப்போ நாங்கள் நடிக்க விரும்பலை, இதுதான் நிலைமைன்றதை வந்து விவரிக்கிறேன். சில பேர் நினைக்கலாம் வந்து இப்படி சொல்கிறபடியாக வந்து யாரும் காசு அனுப்பினோம் அதில் நீங்கள் செய்யலாம்னு. அப்படி எதுவுமே தேவையும் இல்லை, யார்கிட்டையும் நாங்கள் வேண்ட போகிறதும் இல்லை. நாங்கள் எங்களால் இயலுமெண்டா கட்டாயம் செய்வோம். அப்படி இல்லாட்டி வந்து அதை நாங்கள் நிப்பாட்டிட்டு அடுத்த கட்டத்துக்கு போவோம். இப்படி இப்படி நடக்குதுன்றதை வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொட்டுறோம். அதோட நாங்கள் சும்மா நார்மலாக ஒரு 3 நாள் திரியக்கே வந்து எங்களுக்கு 3 நாளைக்கு ஒரு 20,000க்கு மட்டும் வந்து செலவுகள் ஏற்படுது. அப்போ வந்து பயிரேக்கு அப்படி இப்படின்ட்டு பாருங்களேன். இப்போ இவ்வளோ நாள் நாங்கள் கடந்துட்டோம், 21 நாட்கள் வந்து கடந்துட்டோம்ன்றக்கு எவ்வளவு செலவுகள் சும்மா திரிகிறாங்க, சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்கன்ட்டு யோசிக்காங்க. அதுகளுக்கு அவ்வளவு செலவாகுது. ஏண்டா இலங்கை விலைவாசி வந்து அப்படியா இருக்குது. டீசல், இது சாப்பாடு, சமையல், மற்றது சந்தி கேக்கு அப்படி இப்படி ஒன்று கணக்காக இருக்குது. வெளியிலேருந்து பார்க்க இது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தான் தெரியும். அதில் இறங்கி பார்த்தாங்கன்னா தான் தெரியும். ஸோ அப்படியான பிரச்சனைகளும் இருக்குது. மற்றது திருகோணமலை மாவட்டத்தில் இப்படி கணக்கு இருக்குது, இருந்ததை காட்டிட்டு அடுத்ததுக்கு இப்போ மட்டக்களப்பில் எல்லாம் போனால் வந்து இந்த விஷயங்கள் வந்து செய்ய முடியாமல் இருக்குது. அப்போ நாங்கள் இந்த மாவட்டத்தில் நிற்கே வந்து இதுகளெல்லாம் செய்து காட்டினோம்னா திருப்ப நாங்கள் இந்த விஷயத்துக்கு வர தேவையில்லை. ஏன்னா வந்து போன முறை நாங்கள் ஆட்டோ பயணத்தை போய்க்க வந்து இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது என்று காட்டிட்டு போனாங்க. ஆனால் இந்த முறை வந்து இப்படியான விஷயங்களை செய்து அதன் அனுபவங்களையும் வந்து உங்களுக்கு பகிரணும். நீங்கள் வரைக்க வந்து என்ன செய்தால் அதுக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், எவ்வளோ செலவாகும், யார் மூலியமாக போகணும், அப்படியான வழிமுறைகளை வந்து நீங்கள் அந்த காணொலி வாயிலாக வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஒரு இதுக்காண்டி வந்து இதை செய்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். சரியா? இப்போ நண்பர்கள்லாம் எழுப்பினா பிறகு இதில் அப்படியே நாங்கள் குளிச்சுட்டு அடுத்தடுத்த இதுகளுக்கு போவோம். இன்றைக்கு வந்து எங்கே போக போகிறோம் வேண்டாம், இல்லை எல்லாரும் எழும்பினா பிறகு கழிச்சிட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து சொன்னேன்னா சில நடக்காது. எழும்பினா பிறகு தொடருவோம்.
வலிச்சு போகிற படகு இதுலேயும் வந்து மீன் பிடிக்க போயினோம். இது ஆழ்கடல், இந்த ஆழ்கடலில் இந்த வலிக்கிற படகுலையும் வந்து போயினோம் பாருங்க. மற்ற இஞ்சால இதில் மோட்டரெல்லாம் கலட்டி தான் வச்சுக்கு அந்த நேரம் வந்து பூட்டிட்டு போயினோம் நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் இந்த விடிய மான்மேர் நிற்கிறாங்க. வெயில் இந்த பீச்சை சுற்றி தான் நாங்கள் சுற்றி திரியினோம். கூடுதலாக என்னென்னு சொல்கிறது, இப்படி ஒரு முனிசிபல் கவுன்சிலால் வந்து சில சில பிராணிகள் விடுவினோம். என்னதுக்காக வந்து அந்த பேப்பர் கழிவுகள் இருக்குது தானே, அதுகளை சாப்பிட்றதுக்காண்டி. ஆனால் இங்கே மான் விட்டது வந்து டூரிஸ்ட்டை கவர்றதுக்காண்டியும் இருக்கலாம். யாழ்ப்பாணத்தில் எல்லாம் கழுதை விட்டவ, மன்னரில் குதிரை அப்படியான விஷயங்கள் வந்து வீதிகளில் கோவாறு கழுதைன்னு சொல்லுவோம். அது எல்லாமே வந்து வீதிகளில் சும்மா நார்மலாக நடந்து தெரியும்.
தேவையில்லாமல் போகிற அந்த பேப்பர் கழிவுகள் இருக்குது தானே, பேப்பர் கழிவுகள்லாம் உட்கக்கூடிய கழிவுகள் தானே. இங்கே மான்கள் விடப்பட்டது வந்து டூரிஸ்ட்டை கவர்றதுக்காக தான். பாருங்க, வீதிகளில் மான்கள் எல்லாம் நார்மலாக மக்களோட இதாக வந்து தெரியும். நம்ம ஒரு ஆள் பார்க்குறேன். இங்கே பா, இங்கே பாடா, பாவண்டா. ஏதோ சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கணும், தேடி தேடி எடுத்து ஏதோ சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கணும் காலம்புரையே. அந்த சொன்ன மாதிரி தான் போடுறப்படுற சாப்பாட்டு கழிவுகள், குப்பைகள், மற்றது பேப்பர் கழிவுகளை உண்டு கொண்டு இருக்கணும். கொஞ்சம் பேர் வரணும். கணக்கு மான்கள் இருப்பேன். வேலை இல்லாதே ஒரே அடியாக ஒரு இடத்துல பார்த்தா என்ன நல்லா இருக்கு. இங்கே வாடா, டேய் டேய், எங்கேடா போகிற, டேய் இங்கே பா. சரி, திருப்ப கொஞ்ச நேரம் அசர்வம் கொண்டு பார்த்தா சரி வரையில நமக்கு இதெல்லாம் சரி வராது. பொடியங்கள் எலும்பையில் நாங்கள் நேரடியாக போய் குளிப்போம். இப்படி 6 மணிக்கு கடற்கரையில் இறங்கி குளிக்கி என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். என்ன எழும்பிட்டாங்க கயனாக்கள் எழும்பிட்டினோம். ஜெரின் ஆள் நிற்கிற சூரிய உதயம் எப்படி இருக்குன்னு வேற. இப்படியே வந்து அங்கே போட்டில் கூட்டிகிட்டு போயினோம் பாருங்க. அது யாச்சு காக்கும், யாச்சுக்கு ஏற்றிட்டு வந்து கொண்டு போயினோம். கணக்கு பேர் போயிட்டு போயிட்டு பாருனோம். ஏன்னா இந்த விஷயங்கள் இந்த ஒரு சீசனுக்கு தான் நடைபெறும். அதனால் ஹலோ, குட் மார்னிங். இன்றும் கடலில் குளிக்க போறீர்களா நண்பர்களே? ஆ,
தெரியவில்லை நண்பர்களே.
டயர்ட் ரெண்டவங்கள் படியங்கள். நான் குளிக்கிறேன். என்ன
ஓகே.
எப்படியோ குளிக்க தான் போறீர்கள். ஆஹா, இந்த கடற்கரையில் வந்து எனக்கு பேர் வாக்கிங் போய் கொண்டிருக்கேன். ஆயிரம் ஆண்டு.
எனக்கான கடலில் அதிகாலை நேரம் குளிச்சிருக்கிறேன். சூரிய உதயம் நல்ல தனியாக சூரியனை பாருங்க எப்படி இருக்குன்னு. சும்மா இந்த மாதிரி சூரிய உதயம் ஊர்களில் நிற்க பார்க்குறதே இல்லை. சூரியனை எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் பார்க்குறாங்க. ஆனால் இப்போ வெளிக்கிட்ட அப்புறம் தான் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எப்பவுமே வந்து நாங்கள் ஒரு சேஃப் சோனுக்குள்ள ஒரு குறுகிய கட்டத்தில் இருக்கக்கூடாது. இருந்தால் வந்து வெளி உலகம் தெரியாது, கணக்கை கற்றுக்கொள்ள முடியாது. எப்பவுமே வெளியில் தெரிஞ்சு கணக்க விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். நாங்கள் கணக்கை படிக்காட்டியும் இந்த உலகத்தை படிக்கணும்னு விரும்புகிறோம். நீங்களும் அப்படி முயற்சி செய்யுங்க கட்டாயமே. ஏண்டா வாழ்க்கை வந்து ஒரே ஒரு வாழ்க்கை, இந்த அனுபவம் கிடைக்கவே கிடைக்காது. கிடைக்கிற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. நேற்று மீன் பிடிக்க போனாக்கள் வந்து இப்போ தான் வந்திருக்கணும். ஆனால் மீன்கள் எல்லாமே வந்து சீல் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த பெட்டி ஒன்றுக்குள்ள வச்சு தான் கொண்டு வந்து வைக்கணும். பாருங்க, நார்மலாக போர்டில் எல்லாம் போடல, எல்லாம் கவர் பண்ணி தான் கொண்டு வந்து வைக்கணும். நான் நினைக்கிறேன் கவர் பண்ணி கொண்டு வரோம்ட்டு இருக்காகும், கட்டாயம் இருக்காகும். ஏன்டா அவையிலும் அப்படி தான் கவர் பண்ணி ஒரு பெட்டிக்குள்ளே கொண்டு வந்து மூடி தான் கொண்டு வந்தவ. இருந்தாலும் இந்த காகங்கள் வந்து நிற்கிறது வேறு. இதுலேயும் அந்த பழைய பிரிட்ஜ் பட்டு மாதிரி ஒன்று இருக்குது. மீனை கவர் பண்ணி தான் கொண்டு வந்தது மீன்கள். ஆனால் அங்காள பகுதியண்டா வந்து மீனை வந்து போட்டுக்குள்ளேயே போட்டுட்டு அப்புறம் வெளியில் கொண்டு தான் பிரிப்பினோம். இங்கே அது கட்டாயம் பண்ணிக்கிறேன். டூரிஸ்ட் பிளேஸ்ன்றபடியாக வந்து மீன்களோடு இருந்தால் அதை சுற்றி அந்த காகங்கள் வரும், மீன் நாட்டம் அடிக்கும், ஒரு ஒரு வெடுக்கு மனம் கொண்டு அடிக்கும் இல்லை. அப்போ அதுக்காண்டி வந்து மூடி கொண்டு வந்து வைக்கணும். இதில் மீன் பிடிக்கிற மாதிரியே தெரியலை, படகுகள் நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி ஒரு கட்டாயம் இருக்குமென்னு நினைக்கிறேன். மீனை பிடிச்சி கொண்டு போயினோம். சரி, அப்போ குளிச்சுட்டு வந்துட்டோம். நண்பர்கள் குளிக்கலை போல், இரவும் குளித்தது. நெடுகளும் இந்த கடல் நீரில் குளிக்க குளிக்க உடம்பும் வந்து அலுப்பாகி கொண்டே இருக்கும். ஆனால் இதை குளிக்கணும் மாதிரி இருந்தது, இந்த அனுபவம் புறவணும் மாதிரி இருந்தது. அதனால தான் நான் ஒருக்கா குளித்தேன்னா. அடுத்ததாக இன்றைக்கு விடிய வந்து புறாத்தீவுக்கு போக போகிறோம். வந்ததுலேருந்து புறாத்தீவு போகணும்னு எல்லாம் போயிட்டு இன்றைக்கு கட்டாயம் புறாத்தீவுக்கு போகிறோம். நாங்கள் பீச் சைடில் நின்றுட்டு நாங்கள் அப்படி இங்கெல்லாம் வந்து நாங்கள் இது பீச்சுக்கு பக்கத்தில் இதான் குளிக்கிற இடம், மலசல கூடம் எல்லாமே இருக்குது. இதில் நாங்கள் குளித்து குளித்து காலை கடன் எல்லாம் முழிச்சிட்டு வெளிக்கிட்டுதான் எங்களுடைய பயணத்தை தொடங்குறாங்காண்டி. இன்றைக்கு சொன்னது போல் நாங்கள் வந்து புறா மலைக்கு தான் இன்றைக்கு போக போகிறோம். ஒரு 9 மணிக்கு 10 மணிக்கு நின்றா அங்கே சரி. அங்கால பக்கம் கணக்க விஷயங்கள் இருக்குது, அப்படியே போயிட்டு வரோம். அதோட அங்கே நிலாவலைக்கு வரைக்க வந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் கால் பண்ண சொன்னவர். முதல் நாள் சந்தித்து எங்களோட கராஜுக்கு எல்லாம் வந்தார். அவர்கிட்ட வீடு அங்கே தான் இருக்குது. அப்போ இரவுக்கு சில பல அங்கே தான் நிற்போம். திட்டங்க சொல்கிறதில்ல, இப்போ சொல்லிட்டேன்.
நடக்குமோ இல்லையோ தெரியா என்ன அதான் நீட் பண்ணிட்டு வலிக்கிட்டோம். வந்து நிலாவளி வந்து 18 கிலோமீட்டர், புறாத்தி வந்து 22 கிலோமீட்டர் காட்டுது பீச்சில் இருந்து. அப்போ நாங்கள் நிலாவளி பீச்சுக்கு போய் அதிலிருந்து திரும்ப படகுல தான் இந்த பிஜின் ஐலாண்டுக்கு போகணும். பிஜின் ஐலாண்ட், புறா தீவு, புறாமலை தீவு, அப்படி கணக்க பேர் இல்லை, ஒரே ஒரு பேர் தான். அப்படி வித்தியாசம் வித்தியாசமாக சொல்லுவேன். போகிற வழியில் அம்மாச்சி இருக்குது, அதில் அப்படியே சாப்பாடு சாப்பிடுவோம்னு முடிவெடுத்துட்டு போய் கொண்டிருக்கிறோம். இங்கால அம்மாச்சி இருக்குது, அதுலேயே வந்து சாப்பிட்டு போவோம்னு வந்துருக்கிறோம். ஏன்னாடா இங்கே நல்லா இருந்தது. அன்றைக்கும் நேற்றும் அம்மாச்சிலாம் சாப்பிட்டுனாங்க. நல்ல குரக்கன் புட்டு ஒன்று எடுத்து அடிச்சா மணியாக இருக்கும். என்ன க்ரௌடாக இருக்குது, எக்கச்சக்க பேர் இதில் நிற்கணும். பாப்போம், அப்படியே நாங்கள் சாப்பிட்டு தான் போவோம். அதிகாலையில் இங்கே எல்லாருமே அம்மாச்சிக்கு தான் வாரணம் போல். குரக்கன் கஞ்சி வேண்டியிருக்கிறோம், நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. விடிய காலம் ஆரோக்கியமாக குடிப்போம். இங்கே அப்பம் இவையில் வந்து அப்பத்துக்கு சீனி போட்டு தரையில் சீனி நாங்கள்லாம் போட்டு சாப்பிடுவோம்.
நானே காட்டுறேன். ரெண்டு வாசம் அடிக்குது.
நல்லா இருக்கும்.
அலசினா எப்படி இருக்கு குரக்கங்கஞ்சி? இது ஆக்ஷன் மேடம், குரக்கங்கஞ்சி வீடியோக்கு மேடம். பிறகு அப்பமெல்லாம் சாப்பிடுவார் மேடம்.
ஓ, நல்லெண்ணெய் தோசை சொல்லி இது சாப்பிட்டு வீட்டில் செய்கிற மாதிரி நல்லெண்ணெய் தோசை என்று கிடந்தது. சாப்பிட்டு பாவம் வந்து வேணாங்க. கனகாலம் இந்த நல்லெண்ணெய் தோசை சாப்பிட்டு முதல்ல அவங்களோட அம்மம்மா செய்வா, நல்லா இருக்கும். இந்த தோசை சுடேக்க வந்து எங்களுக்குன்னு கடைசியாக ஒரு முட்டை தோசை வரும், அதோட ரெண்டு நல்லெண்ணெய் தோசை வரும். திரும்ப வைப்பினம். இதில் நல்ல முருகை முருகை வீட்டில் செய்கிற மாதிரியே செய்திருக்கணும். வாசம் தூக்கும், வாசத்துலாம் இருக்கும் அந்த நல்ல தோசை டேஸ்ட்டே. இதில் வந்து சம்பல் தான் வைக்கணும், சாம்பார் தான் வைக்கணும். தோசை நல்ல முறுமுறுன்னு இருக்கும். வீட்டில் செய்கிற மாதிரி தான் செய்யணும். 80 ரூபாய் ஒரு நல்லெண்ணெய் தோசை. குரக்கன் கஞ்சி வந்து 100 ரூபா. ஆரோக்கியமான சாப்பாடுகள், அதோட அளவான விலை. மற்றது என்னென்னு சொல்கிறது, பெருசாக அந்த எண்ணெய்கள் ரசாயனங்கள் பாவிக்காத சாப்பாடு. நல்ல நீட்டாக வந்து பராமரிக்கணும். அதோட இப்போ தான் ஒன்றை கவனிச்சா அங்கே புட்டு கடை ஒன்று இருக்குது. சரி, அந்த புட்டு கடையில் வந்து
சாப்பாடு புட்டு கொடுத்தவன் இந்த இதில் அண்ணா சாப்பிட்ற அந்த முட்டை பொரியல் இருக்குது இல்லை, அந்த மாதிரி முட்டை பொரியல் மிஸ் பண்ணிட்டோம். சரி, அடுத்த முறை சாப்பிடுவோம். என்ன இந்த வீட்டில் பொரிக்கிற மாதிரி எல்லாம் பொரித்து தாளித்து போட்டிருக்கணும். அதில் போகிற வழியில் வந்து லக்ஷ்மி நாராயணன் கோயில் இருக்குது. ஆட்கள் வந்து இங்கேயும் வருவினம். ஒரு பிரசித்தமான கோயில் தான் லக்ஷ்மி நாராயணன் கோயில். வந்தால் எல்லாருமே வந்து போகிறவ. அதோட இதில் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்த அண்ணாரால் சந்தித்து அப்படியோ கழிச்சிட்டு போனவர். அவர் வந்து சொன்னவர் வந்து ஸ்ட்ரிங்கோ வரைக்கும் எங்கெங்கே போகலாம்னு பார்க்க வந்து வீடியோ சர்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் எங்களோட வீடியோஸ் வந்ததுன்னு சொன்னவர். அதுவும் போன வருஷம் நாங்கள் ஆட்டோ பயணத்தில் வரைக்கும் டொல்ஃபின் எல்லாம் பார்த்தோம் இல்லை, அந்த வீடியோஸ் தான் வந்ததுன்னும் சொன்னவர். அதில் பாருங்க, இங்கே கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்காகும். இதுதான் ஆலயம். இதுக்கு இங்கால போக இல்லாத, அதனால் நாங்கள் எப்படியோ போகிறோம். இருக்கணும் புகைப்படங்கள் வீடியோக்கள் எடுக்கலாண்டு. இப்போ அந்த அண்ணா சொன்னவரில்ல, நாங்கள் எங்கள் ஒரு இடத்துக்கு வரைக்கும் வந்து எங்கே போகலாம்னு பார்க்க உங்களோட வீடியோஸ் தான் வந்தது, டொல்ஃபின் பார்க்க போனான்னு சொன்னவர். அப்போ இங்கே வந்து சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு விஷயம் நடக்கணுமென்று தான் நாங்கள் இவ்வளோத்தையும் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். நல்ல விஷயம். அதை விட போன ஆட்டோவில் போனதை விட இந்த முறை எல்லாத்தையும் வந்து என்ன மாதிரி போனால் என்னென்ன செய்யலாம், எவ்வளோ எவ்வளோ முடியும் என்று தெளிவாக காட்டணுமென்று விரும்புகிறோம். முல்லைத்தீவு பக்கம் போகிற மாதிரி மாட்டுப்பட்டி ஓரம்போ ஓரம்போ ராசாத்தி முன்னுக்கு வருது. ஆனால் இங்கே அந்த நாய்கள் எல்லாம் பார்த்தோன்னா சில பேர் வந்து இந்த பட்டி போட்டிருக்கணும். இரவு நேரத்தில் ஒளிரக்கூடிய கழுத்து பட்டி இருக்குல்ல, அதெல்லாம் போட்டிருக்கணும். இந்த மாதிரி மாட்டுப்பட்டியும் திறந்து விடுறதுக்கு வந்து ஒரு நேரம் இருக்காம். விடிய 8 மணிக்கு பிறகும் அதோட 6 மணிக்கு முதலும் வந்து விடலாம் என்ற மாதிரி அந்த கிளிநொச்சி முல்லைத்தீவுல ஒரு ஆளோட ஹைக்கேக்கு வந்து சொன்ன ஞாபகம் இருக்கு. அதுக்கிடையில திறந்து விட்டு வெளியே நின்று ஏதாவது விபத்துகள் ஏற்பட்டா வந்து அது அவையெல்லாம் பொறுப்பா வருவினம் என்று நினைக்கிறேன். ஏன்னா இரவுல எல்லாம் திறந்து வெளியில எங்கேயும் மிஸ் ஆகிருந்தா வாகனங்கள் வரைக்கும் உடனே தெரியாது. என்ன இந்த மாதிரி விலங்குகள் வந்து குறுக்கால அப்படியே வருவினம். இதால தான் போகணும். இதில் நாங்கள் நினைக்கிறோம் இங்கால சீசன் இல்லை போல, ஆகலை காணையில் வெறிச்சொடிப்பு தான் இருக்கு. இங்கால பக்கம் பாருங்க, பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் கணக்க கிடக்கு. அந்த மசாஜ் அது எல்லாமே வந்து இதில் போட்டிருக்கு. நம்ம ஆயுர்வேதிக் மசாஜ், மற்ற ஹாஸ்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே வந்து இதில் இருக்குது. நாங்கள் இதில் பார்க்கிங் ஒன்று இருக்குது. அந்த பார்க்கிங்கில் விட்டுட்டு வெளிக்கிடணும் புறாத்தீவை நோக்கி.
நிறைய ஆயிட்டா. இது பிடிக்கும் என்ன தெரியுமா? தீபாவளி.